பொதுவாகவே இன்றைக்கி பெண்கள்கிட்ட நிறைய நோய்கள் வந்துட்டு ரொம்ப ஏராளமாக வந்துடுச்சு. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து பெண்கள்கிட்ட இந்த அளவுக்கு இல்லை. பார்த்திங்கன்னா பாலிசிஸ்டிக் ஓவரி, அனோரெக்சியா நெர்வேசா, அப்புறம் இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம், அது இந்த மாதிரி வயிறு, குடல், மனம், சினைப்பை சார்ந்த நோய்கள் பெண்கள்கிட்ட ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மாதவிடாய் நாட்களில் பொதுவாக அவங்கள வந்துட்டு வீட்டுக்குள்ளே எந்த வேலையும் செய்கிறதுக்கு அலோவ் பண்ணாமல் தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுடுவாங்க. அதே மாதிரி வெளியிடங்கள் விசேஷங்களுக்கு எதுக்குமே வந்துட்டு கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. என்ன காரணம் அப்படி நம்ம வந்து இன்றைக்கி வந்து அதை ரொம்ப ஒரு மூட நம்பிக்கையாக பார்த்தாலும் கூட அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாட்களில் பெண்கள் வந்துட்டு இப்போ சமைக் சமைக்க மாட்டாங்க, அதே மாதிரி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த மூணு நாள் வந்துட்டு நல்ல ஒரு ரெஸ்ட்டில் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நேரத்துக்கு நேரம் வேறு யாராவது பெண்கள் மற்ற உதவிக்கு பெண்கள் இல்லாத வீடுகளில் கூட கணவன்மார்கள் வந்துட்டு சமையல் செஞ்சு பெண்களுக்கு வெளியில் கொண்டு போய் கொடுப்பாங்க. ஸோ அவங்க அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த மூணு நாட்களும் வந்துட்டு இது பண்ணிடுவாங்க. அப்படியே ஹஸ்பண்ட் செய்யலை அப்படின்னு சொன்னாலும் பக்கத்து வீட்டில் இருக்கிற அத்தை, மாமா, இந்த மாதிரி யாராவது அண்ணி, இந்த மாதிரி யாராவது ஒரு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக இருக்கிறவங்க அந்த ஒரு மூணு நாட்களில் ஏதாவது ஒரு உதவி செய்வாங்க. அது வந்து பெண்களுக்கு ஒரு நல்ல ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த டைம் வந்து அவங்க சமைக்க வேண்டாம். அதே மாதிரி விழாக்கள்ல எல்லாம் மாதவிடாயில் இருக்கும்போது பெண்கள் வந்து விழாக்களில் பங்கேற்காதது கூட அவங்களுக்கு வந்து அந்த டைமில் வீண் அலைச்சல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் கால ஓய்வு அப்படிங்கிறது பெண்களுக்கு இல்லாமையே போயிடுச்சு. அந்த நாள்லேயும் கூட நான் ஆறு செட் டென்னிஸ் விளையாடுவேங்கிற விளம்பரம் தன்னம்பிக்கையை கொடுத்தாலும் கூட அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட நாப்கினை வாங்குறதுக்கான தூண்டுதல் தானே தவிர பெண்ணோட உடல் மீது இருக்கிற ஒரு கரிசனம் கிடையாது. இன்னைக்கு வந்து உதிரப்போக்கு அப்படிங்கிறது வேதனையை தா ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அந்த உதிரப்போக்கு வேதனையை தாங்குற அளவுக்கு உடல் வன்மையை பெண்களுக்கு கொடுக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம சாப்பிட்ற உணவுகள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. நான் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொளி உளுந்து, அப்புறம் வந்துட்டு சோயா, பப்பாளி, இது மட்டும்தான் வந்து நம்ம அதுவும் இப்போ நிறையா வந்துட்டு இந்த ப்ராப்ளம்ஸ் வரப்போக நம்ம இந்த மாதிரி இயற்கை பொருட்களை நம்ம தேடி போகிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் மட்டும்தான் பெண்களுக்கானதா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக இல்லவே இல்லை. நம்ம வந்துட்டு நம் பெண்களோட ஆரோக்கியத்தை காப்பாற்றுறதுக்கு மரபும் உணவும் இன்னைக்கு இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு தான் சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா பெண் குழந்தைகள் வந்து முன்னாடி இருந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அதிக அளவு இனிப்பு, அப்புறம் வந்துட்டு வறுத்தெடுக்கப்பட்ட உணவுகள் இந்த மாதிரி சாப்பிட்டு பழகிடுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த துவர்ப்பு உவர்ப்புங்கிற சுவை வந்துட்டு நம்ம கசப்பு இந்த மாதிரி சுவை இருக்கிற காய்கறிகளை வந்துட்டு நம்ம பெண் குழந்தைகளும் சரி பொதுவாகவே வீட்டில் நம்ம சமைக்கிறதையே அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி அந்த துவர்ப்பு உவர்ப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம முழுக்க முழுக்க நம்மளோட உடம்புல வர பெண்களுக்குன்னு வர பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்னு சொல்கிறாங்க. வாழைப்பூவை சமைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாழைப்பூ சமைக்கிற வீடுகள்னு எடுத்துட்டா மீறி போனால் ஒரு பத்தில் ஒரு வீட்டில் ஏதாவது செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அதை எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, நிறைய பெண்களுக்கு அதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியறதில்ல. ஸோ அதை வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். ஆனால் இளம் பெண் குழந்தைகளோட மாதவிடாய் தொடக்க காலத்தில் வர்ற அதிக ரத்தப்போக்குக்கு வாழைப்பூவும் துவரம் பருப்பும் தான் ஒரு மருந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கு வாழைப்பூ வடகம் செஞ்சு நம்ம காய வச்சு கொடுத்தோம். இப்போ அதெல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட மரபுல இல்லை. பதினொன்னுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வயது வரைக்கும் மாதவிடாய் காலங்களில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து, புரதச்சத்துன்னு சொல்லிட்டு நம்ம என்னதான் வந்துட்டு இது பண்ணாலும் கூட அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் கூட அந்த உணவியல் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம பார்க்கும்போது அந்த அளவு நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி நம்ம பித்தத்தை சீராக்கிற உணவும் பெண்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ அதையும் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிஓஎஸ் அப்படிங்கிற சினைப்பை நீர்க்கட்டி வராமல் தடுக்கிறதுக்கு குழந்தை பருவம் முதலே பெண்களுக்கு வந்துட்டு உணவு தான் ரொம்பவுமே அவசியம். நிறைய குழந்தைகளுக்கு துவர்ப்பும் கசப்புங்கிறது அந்த ஒரு சுவை என்னன்னு கூட தெரியாமல் நம்ம வளர்த்துறோம். ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பின்னால் சினைப்பை நீர்க்கட்டி பெருகிறதுக்கு அடித்தளம் அமைக்குது. நம்மளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நம்ம வளர்த்தும் போது அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க படுற கஷ்டமோ இல்லை அவங்களுக்கு பின்னால் வரப்போகிற பிரச்சனை பற்றி நம்மளுக்கு தெரிய போகிறதில்ல. பட் ஆஃப்டர் மேரேஜ் அவங்க குழந்தையின்மையினால சிரமப்படும் போது நம்ம அப்போ வந்து நம்ம யோசிக்கிறோமோ ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அது நம்ம காலம் கடந்த யோசனையாக தான் ஆயிடுது. அதிகபட்ச மருத்துவ குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துவர்ப்பு கசப்பு சுவையுள்ள காய்கனிகளில் தான் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இந்த காய்கறிகளை குழந்தை சாப்பிட்றதுக்கு குழந்தைகளை பழக்க பழக்கணும் அப்படின்னு சொன்னாவே போதும், பல வியாதிகளை நம்மளால் விரட்ட முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். அதே மாதிரி மாதவிடாய் காலங்களில் அவங்களுக்கு வந்து ஓரளவுக்காவது நம்ம கண்டிப்பாக முன்ன மாதிரி அவங்கள வெளியில் திண்ணையில் உட்கார வைக்கணும், சுத்தமாக வந்துட்டு வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் நம்ம இந்த கண்டிப்பாக நம்ம பண்ண முடியாது. பட் ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் வந்து கொஞ்சம் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்குன்னு உண்டான அந்த அந்த டைமில் வந்து ஒரு சில வேலைகள் செய்யக்கூடாது, ரொம்ப விளையாடக்கூடாது, கொஞ்சம் உடம்புல வந்து உடம்பு வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும், அந்த டைம் வந்துட்டு உடம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுட்டு கொஞ்சம் அந்த டைமில் குழந்தைகளுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். அதே மாதிரி அந்த டைமில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சத்தான உணவு வகைகளை கொடுக்கணும். ஸோ இது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண்ணுக்கான ஒரு தாய்க்கான கடமை. இதை நம்ம சரிவர செஞ்சோம் அப்படின்னு சொன்னாவே பிற்காலங்களில் அவங்களுக்கு வர பிரச்சனைகள்லேருந்து நம்ம தவிர்த்துக்க முடியும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.